நான் ஒருவருக்காக எதையாவது தியாகம் செய்துவிட்டேன் என்று நீங்கள் நினைக்கும் அத்தருணத்தில் நீங்கள் அன்பை அவமதிக்கிறீர்கள். காதல் என்றால் என்ன? இது காலம் காலமான கேள்வி. நம்மில் பெரும்பாலோருக்கு இதற்கு பதில் தெரியாது. ஏனெனில் நாம் மற்றவர்களிடமிருந்து அன்பை தேடுகிறோம். இதில் நாம் மற்றவர்களை சார்ந்திருக்கிறோம். நான் முதலில் நேசிக்க வேண்டும். நாம் நேசிக்கத் தொடங்கினால்தான் அன்பு என்றால் என்ன என்று தெரியும். எப்போது நீங்கள் உங்கள் குழந்தைகளிடமிருந்தும் மனைவியிடமிருந்தும் நண்பர்களிடமிருந்தும் அன்பை எதிர்பார்க்கத் தொடங்குகிறீர்களோ அத்தருணத்திலேயே நாம் தோல்வியடைந்து விடுகிறோம். அதனால்தான் அன்பு என்றால் என்ன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அன்பு என்றால் தியாகம். பிறர் எனக்காக தியாகம் செய்ய வேண்டும் என்பதே மனித இயல்பு. உங்கள் அன்னையைத் தவிர யார் அதைச் செய்வார்கள்? யாரும் இல்லை. எனவே மற்றவர்களை நேசிக்கத் தொடங்குங்கள். இதை உங்கள் பங்கிற்கு ஒரு தியாகம் என்று நினைக்காதீர்கள். ஒருவருக்கு நான் இதை செய்தேன், நான் தியாகம் செய்தேன் என்று நினைக்கும் அத்தருணத்தில் நீங்கள் அன்பை அவமதிக்கிறீர்கள். உங்களால் அன்பை காட்சிப்படுத்தவோ அன்பை பற்றி பேசவோ முடியாது. சகஜ மார்க்கம் உங்கள் அகங்காரத்தை பெருக்குவதற்கு முற்றிலும் எதிரானது. எப்பொழுதாவது நாம் சிறிதளவு திருப்தி அடைந்தால் அது தற்காலிகமான திருப்தி மட்டுமே. நல்ல வேளை அது அவ்விதமாக உள்ளது. கடவுளுக்கு நன்றி. முதல் படியிலேயே நீங்கள் முழுமையாக திருப்தி அடைந்துவிட்டால் நீங்கள் இரண்டாவது படியை பார்க்கவே மாட்டீர்கள். எனவே திருப்திக்காக பிரார்த்திக்காதீர்கள். மற்றவர்களிடமிருந்து வரும் அன்பினால் நான் முழு திருப்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்காதீர்கள். இது எப்படி என்றால், அன்பை வாங்கி நிரப்பிக் கொள்வதற்காக நீங்கள் உங்கள் சொந்த பானையை உருவாக்குகிறீர்கள். ஆனால் பின்னர் உங்கள் பானை நாற்றமடிக்கத் தொடங்கும். நீங்கள் அதை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நீங்கள் அதை பகிரவில்லை எனில் அது கடினத்தன்மையுள்ள ஆற்றலாக மாறுகிறது. அந்த கடினத்தன்மையை கடவுளால் கூட நீக்க முடியாது. உங்கள் இதயத்திலிருந்து அன்பு பாயட்டும். மற்றவர்களிடமிருந்து அது உங்களுக்குள் பாய வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். அது அவர்களின் பொறுப்பு, அது அவர்களின் வேலை, அது அவர்களின் கடமை. சகஜ மார்க்கம் பின்பற்றுகின்ற ஒரு எளிய கோட்பாடானது.
நான் எவ்வாறு மேலும் மேலும் குறைத்து குறைத்து ஒரு முழுமையான சுயபிரளயம் அல்லது சுயம் முழுமையாக அழியும் வரை முன்னேறுவது என்பதை பற்றியது. சுயம் அழிவது என்பது அகங்காரத்தை முற்றிலுமாக அகற்றுவதாகும். பாபுஜி அதை அழகாக மரணத்தின் மரணம், ஃபானா ஈ ஃபானா என்று சொல்கிறார். அங்கு மரணமும் மரணிக்கிறது. நீங்கள் அழிவதும் கூட அழிந்து விடுகிறது. இது போன்ற அழகான வார்த்தைகளை அவர் பயன்படுத்துகிறார். நீங்கள் பாபுஜியிடம் சுதந்திரம் என்றால் என்ன என்று ஒரு கேள்வியை கேட்டால், சுதந்திரத்திலிருந்து சுதந்திரமடைவதே உண்மையான சுதந்திரம் என்று கூறுவார். அது மிகவும் அழகாக இருக்கிறது. ஏனெனில் சுதந்திரம் என்று அழைக்கப்படுவதும் கூட ஒரு சுமையாகவும் இருக்கலாம். பின்னர் அந்த சுதந்திரத்தின் சுமையை தொலைக்க வேண்டும். சுதந்திரம் என்ற எண்ணத்திலிருந்து முற்றிலும் விடுபட வேண்டும். நாம் அனைவரும் சுதந்திரத்தை தேடுகிறோம். நாம் அனைவரும் அன்பை தேடுகிறோம். அங்குதான் நாம் தோல்வியடைகிறோம். நாம் மற்றவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு அன்பை கொடுக்க வேண்டும். இரண்டும் ஒன்றோடொன்று தொடர்புடையவை. மற்றவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்காமல் இது இப்படித்தான் இருக்க வேண்டும் அல்லது அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துவது தவறான மனப்பான்மை.